வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
நடிகர் விஜய் ஆண்டனி, சத்யராஜ், சரத்குமார் அவர்கள் நடிப்பில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெளியான மழை பிடிக்காத மனிதன். இந்த படத்துல கேப்டன் அவர்கள் இருக்கும்போதே அவங்கள நடிக்க வைக்கிறதுக்காக இயக்குனர் விஜய் மில்டன் அவர்கள் போய் கேட்டிருக்காரு. ஆனா கேப்டன் அவர்களோட உடல்நலை குறைவு காரணமால இந்த படத்துல அவரால் நடிக்க முடியாம போயிருக்கு. இப்போ கேப்டன் அவர்களோட மறைவுக்கு பிறகு கேப்டன் அவர்கள் நடிக்க இருந்த கதாபாத்திரத்துல நடிகர் சத்யராஜ் அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த மழை பிடிக்காத மனிதன் படத்துல இயக்குனர் விஜய் மில்டன் அவர்கள் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா ஒரு காட்சியிலே கொண்டு வர போறதா நிறைய அப்டேட்கள் வெளியாச்சு. ஆனா இந்த படத்துல கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா அவர் நடிக்க வைக்கல. இந்த படம் முடியும் பொழுது இந்த படத்தை கேப்டன் அவர்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை இயக்குனர் விஜய் மில்டன் அவர்கள் முடிச்சிருக்காரு. இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிக்கிற கோட் படத்துல கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கொண்டு வர போறதா நிறைய அப்டேட்கள் வெளியாயிருக்கு. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா இந்த படத்துல, அதாவது கோட் படத்துல கொண்டு வர்றது ஒரு சுயநலமான முயற்சி அப்படின்னு சில சோசியல் மீடியாவில நியூஸ் போட்டிருக்காங்க. இப்போ என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா மறுபடியும் கொண்டு வந்து படத்துல நடிக்க வைக்கிறதை விட கேப்டன் அவர்கள் நடித்த ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒரு சகாப்த மாதிரி. அந்த திரைப்படங்கள் எல்லாம் மக்களோட மனசுல ஒரு ஆழமா பதிஞ்சிருக்கு. அந்த திரைப்படங்களை ரீமாஸ்டர் வெர்ஷன்ல தியேட்டர்ல மறுபடியும் ரீரிலீஸ் பண்ணாங்கன்னா கேப்டன் அவர்களுடைய படங்களை மறுபடியும் பார்க்கறதுக்காக தியேட்டர்ல கூட்டமா வழியும். இப்போ கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா கொண்டு வந்து நடிக்க வைக்கிறது சரியான சொல்யூஷனா, இல்ல கேப்டன் அவர்களுடைய படங்களை மறுபடியும் ரீமாஸ்டர் வெர்ஷன்ல தியேட்டர்ல ரீ ரிலீஸ் பண்றதுதான் சரியான சொல்யூஷனானு இந்த காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.